DMK ஃபுல்லாக தூக்கிட்டோம்.
இது வரைக்கும் என்ன செஞ்சார் மக்களுக்கோசம்? ஒன்றுமே செய்யல.
எங்க பார்த்தாலும் வன்முறை, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது.
இப்போ வந்து அவங்க வாரிசு அரசியல் பண்ணுறாங்க, அப்பா புள்ள பேரன் பேத்தி இப்படின்னு.
என்ன வாக்குறுதி விட்டாங்க? மொதல் எடுத்த உடனே கையெழுத்து ஒயின் சாப்பிட்டுனாங்க. நாங்க திறக்கிறது திறந்துனே தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்துச்சுல்ல.
அதனால 2026ல ADMK தான் வரணும்.
நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல DMK வரவேணான்னு தான் நான் நினைக்கிறேன். வராமல் இருந்தால் நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இவங்க நல்லதை செய்வாங்க, அதை செய்வாங்க, இதை செய்வாங்கன்னு தான் சரிங்களா முதலமைச்சர் ஆக்குனது. இது வரைக்கும் என்ன செஞ்சார் மக்களுக்கோசம்? ஒன்றுமே செய்யல.
வாரிசு அரசியல் பண்ணுறாங்க, அப்பா புள்ள பேரன் பேத்தி பேரன் அப்படின்னு. பொதுமக்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
அதுக்கப்புறம் அவங்க போன எலெக்ஷன்ல கொடுத்த வாக்குறுதியில எதுவும் பண்ண மாதிரி தெரியல. மெயினாக வந்து மதுக்கடைகள்லாம் மூடுவோன்னு சொன்னாங்க. அதை எதுவும் பண்ண மாதிரி தெரிஞ்சா குறைக்கிற மாதிரியும் தெரியல.
விதவைகள் இருக்காங்க, விதவைகள் யாரால ஆனாங்க அப்படின்ற வாக்குவாதம் எப்படி நடந்தது போன ஆட்சியில? இந்த ஆட்சியில நாங்களா அப்படி சொல்லியே யார் வேணாலும் குடிக்கலாம், யார் வேணாலும் சாவலாம் அப்படின்ற மாதிரி தானே ஆயிடுச்சு. இப்போ நாங்க திறக்கிறது திறந்துனே தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்துச்சுல்ல. அப்ப மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? மக்கள் என்ன கேட்டோம்? சோறு தண்ணி கேட்டோமா? சாப்பாடு கேட்டோமா? அரிசி கேட்டோமா? இல்ல மாசம் மாசம் எங்களுக்கு பணம் கேட்டோமா? ஒண்ணுமே இல்லையே. பார்த்து இது 1000 ரூபாய் மாசம் மாசம் போடுறேன்ட்டு என்னென்ன ஏத்துனீங்க? பஸ் டிக்கெட்டு லேடிஸ்க்கு பஸ் போட்டீங்க. அந்த பஸ் எப்போ நிக்குது? ஏதாவது ஒரு இடத்துல நிக்குது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தான் சொல்லலாம். பெண்கள் பாதுகாப்பு மோசமாக தான் இருக்குது. அது இல்லாமல் எங்கே பார்த்தாலும் வன்முறை, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது.
இது வரைக்கும் வந்து 4 வருஷம் ஆகி போச்சு, 5 வருஷம் முடிய போடுது. மெயினாக வந்து இந்த கஞ்சா புழக்கம், பசங்க வந்து ரவுடிசம் பண்ணுறது, பாலியல் தொல்லை அதிகம், பொதுமக்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. DMK ஃபுல்லாக தூக்கிட்டோம். இது வந்து இப்போ ஜமீன்தாரு மன்னர் ஆட்சி நடக்குது. இப்போ ஜனநாயக நாடு இல்லை, இது மன்னர் ஆட்சி நடக்குது. இப்போ புள்ள தாத்தா பேரன் ஆயா அக்கா அப்படிதான் நடக்குது இப்போ. அதனால 2026ல ADMK தான் வரணும். ADMK வந்தால் தான் ஒரு தனிநபர் ஒரு ஆட்சி அமைக்க முடியும்.